குழந்தை இயேசு. விண்ணகத்து வேந்தர் இறங்கி வந்தார், மண்ணகத்து மாந்தர் வடிவில் வந்தார். கண்ணிற்கழகான குழந்தை இயேசு அவர், பண்ணிசைத்து அவர் தாழ் பணிவோம் நாம். பொன்னை நிகர்த்த ஒளியுடனே, மின்னலின் வெண்மை நிறத்துடனே, கண்ணல் புன்னகை தான் சிந்தி நன்னிலம் காக்க பிறந்திட்டார் கன்னி மேரி மாதா திருமகனார். நல்லதோர் வழி தான் காட்டி வல்லதோர் வாழ்வு தான் தந்து நானிலத்தோர் காத்திட உதித்திட்ட குழந்தை இயேசு துதித்து மகிழ்ந்திடுவோம். குழந்தை இயேசு துதித்து மகிழ்ந்திடுவோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.